அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் நம்மளோட சமீபத்தில் உருவாக்கிய நந்தவனத்தை பார்வையிடறதுக்காக வந்திருக்கோம். வெகு நாட்களுக்கு பிறகு நம்ம மரக்கன்றுகள் மூன்று மாத காலங்களில் எவ்வளோ அற்புதமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எண்ணற்ற நண்பர்கள், அரசு அலுவலர்கள், வனத்துறை மற்றும் பல்வேறு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் என நிறைய பேர் உழைப்பில் உருவான நம்மளோட நந்தவனம் மிக அற்புதமாக அரசு பொது இடங்களில் உருவாக்கியிருக்கோம். ஏற்கனவே உருவாக்கின நந்தவனம் குறுங்காடுகளும் சரி, இதுவும் ரொம்ப அற்புதமாகவே வளர்ந்துருக்கு. நிறைய பராமரிப்பில் ரொம்ப பக்குவமாக பார்த்து இதை உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு மரக்கன்றுகளையும் காப்பாற்றும் பொறுப்பும் மரங்களை நண்பர்களுக்கு உண்டு. இன்னும் கொஞ்சம் களை எடுக்கக்கூடிய பணிகள் இருக்குது. இதுக்கப்புறம் இணைவோம் இயற்கைக்காக. மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். நன்றி, வணக்கம்.